குதிரை பேர் என்ன உண்டி பிடிச்ச செல்யம் செய்யுமோ ஒன்றும் இல்லை இதுக்கு கண்ணில் உரம் வச்சிருக்காது என்னது சிங்கிள் ட்ரைடு போனது இல்லே அது டபுள் ரைடா வேலி கடற்கரையின் அழகிய காட்சி சுற்றுலா பயணிகள் இங்கே கடலை ரசித்த வண்ணம் உள்ளனர் அலையின் தாக்கம் அதிகமாக உள்ளது ஒரு சிறுமி கடலில் விளையாடிக் கொண்டிருக்கும் காட்சி கொச்சனை பிடிக்கணும் கொச்சின பிடிக்கணும் தமிழ்நாட்டில் வந்து இருக்கா எந்த ஊர் விருதுநகரா கன்னியாகுமரி மாவட்டத்தில் எந்த ஊருவா பார்த்தீங்களா கன்னியாகுமரி மாவட்டம் வழி தானே வந்தீங்க எந்த வழியா எங்கேயாவது பாத்தீங்களா எந்த சுற்றுலாத்தலம் எந்த எந்த ஊர் பார்த்தீங்க கன்னியாகுமரி மாவட்டம் எதுவும் பார்க்கல நல்லா இருக்கா ஸ்கூலா காலேஜா அது எத்தனை பத்தாம் ஊர் பிள்ளைகளா பதினொன்று பன்னிரெண்டாவது பாட்டணம் கடலை பெற்றி கடலம்மா கடலம்மா உப்பு கடலம்மா வேண்டாமா ஒரு பாட்டு பாடலாமா பிள்ளைகளே ஒரு பாடல் பாடலாமா பாட தெரியுமா தெரியாதா பாட்டு பாட தெரியுமா வேற என்ன தெரியும் என்ன பாட்டு ராகேஷன் இவன் தானே பைலட் ஆக கூடியது മലയാളി കാറ്റാടി എന്ന വില കാറ്റാടി എന്ന വില മുപ്പത് രൂപ മലയാളി പട്ടാ എന്ന വില ഒരേ വില താനാ ചിന്ന പെരുസിയാ ശരി

ആള് റിലേഷൻ ഇരിക്കുന്നില്ല ശുങ്കങ്ങാടി അങ്ങേ பக்கம் ശുങ്കങ്ങാടി അങ്ങോട്ട് പോണ്ട ഇങ്ങേ ഇങ്ങടേമേക്ക വരണം ഓ മേക്ക വരണം ഐക്കാനമുണ്ടില്ല ഐക്കാനന്ത അങ്ങേ റിലേഷൻ ഇരിക്കുന്ന ആളോ ആ വീരാണി വീരാണി ആളൊരു സ്റ്റേഷൻ ഇരിക്കുന്ന നേരം mega വടമがある ಅದက അങ്ങ അങ്ങ பக்கம் കൊടുപ്പകുളി കൊടുപ്പകുളി വീരാണി കളിഞ്ഞു പോണം அது പോണം இல்ல കൊടുപ്പകുളി വേമ്പനൂരി ചരവട ഇല്ലേ പോയേ കൊടു കൊടു പോടം വരാം ഓടുക ഓടുക അല്ല അнде இடம் നമുക്ക് അങ്ങേ പോണ്ട മണ്ടൈങ്ങാട് சரி சரி ശരി ബില്ലു കുറി പരിശേരി சரி சரி അങ്ങേ ഗരണിലെ ആളുകൾ நிறைய வந்திருக்குဗျ யாரையும் தெரியல உங்களுக்கு நான் மட்டும் தான் கரெக்டாக கண்டுபிடிச்சேன் அப்படிதானே சரி வேறு செய்தி ஏதாவது இருக்கா வேறு செய்தி ஏதாவது இருக்கா ஒன்றும் இல்லை ஓகே பாட்டு பாட தெரியுமா ரெண்டு ஒரு பாட்டு ஒரு சைகை ஓகே மகிழ்ச்சி விருதுநகர் பள்ளிக்கூட பிள்ளைகள் சுற்றுலா வந்து கடலை பார்த்து மிகவும் அழகிய காட்சி பிள்ளைகள் உல்லாச பயணமாய் சுழற்சியில் வரும் காட்சி